வால்முனி, செம்புனி, ஜிதாமணி, கருமணி, மாயமுனி, மகாமந்திரி, வேதமணி, நாதமணி பேசுறையா. நீங்க அன்பான ஜாதகம், பாசமான ஜாதகம்.
ம் சொல்லுங்க.
கவர்மெண்ட் வேலை கொடுத்தா ஏழு வருஷத்துல உங்க மனைவி இறந்துட்டாங்க, ரெண்டு பொண்ணு இருக்குது, குடும்பத்துல நிம்மதி இல்லை, சொத்து பத்து கூட அடமானம் போட்டுக்கிறீங்க, மீட்ட முடியல, வாகன கண்ண குடும்பம் இல்ல, வட்டி கட்ட நகை நட்ட முட்ட முடியல.
ஆமையா ஆமையா உண்மைதான் ஐயா.
நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி வாழ்ந்துட்டீங்க.
ஐயா
ஏழு வருஷம் ஆச்சு மனைவி இறந்து, இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு சொந்த பந்தெல்லாம் சொன்னாங்க. நான் இன்னொரு கல்யாணம் பண்ணா என் பொண்ணை கொடுமைப்படுத்த வந்தவோ அப்படின்னு சொல்லிட்டு உங்க பொண்ணுக்காக கல்யாணம் பண்ணாம விட்டீங்க, தியாகம் பண்ணிட்டீங்க. பண்ணிட்டீங்களா?
ஆமையா ஆமையா அப்படிதான் ஐயா, அதே தான் ஐயா.
உங்க பூர்வீக சொத்து அதுவும் அனுபவிக்க முடியாது, தடைப்பட்டுக்கிட்டே வருது.
ஆமையா ஆமையா ஆமையா
அந்த சொத்து உங்ககிட்ட வந்து சேரல, விற்கலான்னு சொல்லிட்டு விற்க முடியல.
ஆமையா ஆமையா ஆ ஆமையா ஆமையா
நான் பொண்ணு கல்யாணத்துக்காக வித்துட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணலான்னு ஆசைப்படுறீங்க ஒரு காலத்துல.
ஆமையா ஆமையா உண்மைதான் ஐயா. ஆமையா
ஆக மொத்தத்தில் கவர்மெண்ட் ரிட்டையர்மெண்ட் ஆனா அந்த ரிட்டையர்மெண்ட் வச்சு பொண்ணு கல்யாணம் முடிவுல இருக்கிறீங்க.
ஆமையா ஆமையா ஆமையா
ஐயா நான் சொல்றதெல்லாம் உண்மையா பையா? ஐயா
சரிதான் ஐயா, கரெக்டாக கரெக்டாக சொல்றீங்க, கரெக்டாக கரெக்டாக இருக்கு.
நான் சொல்றதெல்லாம் உண்மையா பையா? நூத்து உண்மையா எப்படி?
இல்லை, கரெக்டு கரெக்டாக கரெக்டாக சொல்லிட்டு வரீங்க, கரெக்டாக சொல்லிட்டு வரீங்க. ம்
ஆமா, உங்க எதிர்காலம் சிறப்படையணும்,
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லா பிரச்சனையுமே தீர்வு கிடைக்கும். எங்கிட்ட அதான் ஜோசியம். அதாவது நல்லா கவனிங்க, இதுல ஒரு முக்கியமான என்ன விஷயம்னா, என்கிட்ட ஜோதிடம் பார்த்தவங்க என் தோல்வின்றதே கிடையாது.
ம் சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஜோதிடம் பார்த்த தோல்வின்றே கிடையாது. அதாவது மாறாத விதியும் மாறும், தீராத பிரச்சனை தீரும், நினைச்சது நிறைவேறும்.
ம் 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 சரி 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 சரி
நீங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறும். அதான் என் ஜோசியம். அது திருமண தடை இருந்தாலும், புத்திர தோஷமா இருந்தாலும், குடும்பத்துல மனநிதி குறைவா இருந்தாலும், சொத்து பிரச்சனையா இருந்தாலும், குடும்ப பிரச்சனையா இருந்தாலும், எல்லா பிரச்சனையுமே என்கிட்ட தீர்வு கிடைக்கும்.
சரி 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 சரி. ம் ம்
அதான் ஜோசியம்.
ம் ம் சொல்லுங்க சார். சரி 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 சரியா
அதனால தைரியமா இருங்க. உங்க பொண்ணுக்கு நல்ல ஒரு மன வாழ்க்கை அமைச்சு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமைச்சு கொடுக்குறேன், போதுமா?
சரியா சரியா சரி. ம் ஆமையா ஆ சரியா சரியா.
உங்க பொண்ணுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல படிப்பு, நல்ல மன வாழ்க்கை.
ம் ம் ம்
நீங்க பட்ட கஷ்டம் உங்க பொண்ணுக்கு படக்கூடாது.
ஓ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
உங்க பொண்ணுடைய எதிர்காலம் சிறப்படையணும்,
கண்டிப்பா. ஆமையா.
சொத்து பிரச்சனை தீரணும்.
ஆ ஆ ஆமையா கண்டிப்பா கண்டிப்பா சரிங்க ஐயா.
ஐயா வேற என்ன கேட்க போறீங்க கேளுங்க. நீங்க சொல்லாம சொல்லிட்டேன், கேளுங்க. என்ன கேட்க போறீங்க கேளுங்க.
ஆ சொத்து போய் சொத்து வந்து எந்த பாதிப்பு இல்லாமல் நம்ம இந்த ஆழமானது திருப்பிடணும். அதை விட்டு வெளில வெளில வெளில.
அதாவது சொத்து அடமானம் போட்டுக்கிறீ, அது மீட்டோம்.
ஆமாம், தீரணும், அது கண்டிப்பாக தீரணும் எனக்கு.
இது மாதிரி நான் வச்ச நகையை மூட்டணும், கையில பணம் புழக்கம் இல்லை, பொண்ணு கல்யாணம் பண்ணணும்.
சொத்து அதை வச்சு நான் சொத்து வச்சு அதை ஆமாம்
ஐயா முன்கூட்டியே சொத்து பத்து சேர்த்து வச்சு நகை நட்டு சேர்த்து வச்சு பொண்ணு கல்யாணம் பண்ண முடியும்.
ஆமையா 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 ஆமையா
இனி எழுபதாயிரம் எழுபது எண்பதாயிரம் நகை நட்டு போற நிலைமை வந்துருச்சு.
ஆமையா ஆமையா ஆமையா.
கவலைப்படாதீங்க. நான் சொல்ற ஜோசியில உண்மையா பொய்யா?
ம் ஆமையா ஆமையா. நீங்கள் சொல்ல நான் நினைக்கிறது அப்படி சொல்றீங்க. ம்.
அதான் ஜோசியம். நீங்க சொல்லாம சொல்றதான் ஜோசியம்.
ஆ, நான் மனசுல நினைக்கிறது.
நான் பரம்பரை ஜோசியர்.
ஆ ஆ
என்கிட்ட எல்லா பிரச்சனையும் தீர்வு கிடைக்கும்.
ஆ ஆ ஆ.
அதான் என் ஜோசியர். அதாவது ரிஷிகள், முனிகள், முனிவர்கள், நாயன்மார், ஆழ்வார்கள் எப்படி இறைவனை நம்பி இறைவனுக்கு தொண்டு செய்து அந்த இறைவனை அருளை பெற்று எல்லா பிரச்சனையும் தீர்வு கண்டாங்களோ, அதே மாதிரி மூவாயிரத்தி ஐநூறு கோயிலுக்கு திருப்பணிகள் செய்து சிலைகள் அண்ணாசி கும்பாபிஷேகம் செய்து நான் பரம ஜோசியர் மூலமா எல்லா பிரச்சனையும் தீர்வு காண்றேன். போதுமா?
ம் ம் ம்.
கண்டிப்பா என்ன சந்திங்க, மிகப்பெரிய எல்லா பிரச்சனையும் தீர்வு கண்டது. போதுமா?
சரி சரி, போதுங்க சரி.